நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரேட்டு தாங்க இதுல ஒரு பெஸ்ட் மேட்டர்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நீங்க கலர் பாத்தீங்க அப்படின்னா அட்ராக்ஷனான ப்ளூ அண்ட் இந்த வண்டி இருக்கிறதுலே டாப் மாடல் ஆல்பா. வண்டியோட டயர் பாயிண்டோட கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு டயருமே புத்தம் புது டயர் தாங்க போட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில baleno. நிறைய பேர் கேட்கக்கூடிய baleno இன்னைக்கான அப்டேட்ல நம்மகிட்ட வந்து அவைலபிளா வந்திருக்கு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். அங்கதான் இந்த வண்டியை வந்து நீங்க வந்து ஃபுல்லா வந்து பார்க்கணும். இந்த பலினோனுடைய ஃபுல் டீடைல்ஸை இப்போ இன்னைக்கான அப்டேட்ல நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டு ரேட்டு தாங்க இதுல ஒரு பெஸ்ட் மேட்டர்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நீங்க ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு எடுக்கணும் அப்படின்னாலே மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இதுக்கு ரொம்ப ரீசனபிளான பிரைஸா வந்து கோட் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் வேணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலர் பாத்தீங்க அப்படின்னா அட்ராக்ஷனான ப்ளூ அண்ட் இந்த வண்டி இருக்கிறதுலே டாப் மாடல் ஆல்பா. ஸோ இந்த வண்டியோட ஓவரால் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. குயிக்கா இந்த வண்டியை வாங்கிக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஒவ்வொரு டீடைல்ஸா பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரண்ட் சைட் வியூ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடலை சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. நம்பர் பாருங்க, நம்பருமே நல்லா ஹைலைட்டா தான் இருக்கு. ப்ரொஜெக்டர் ஹெட்லேம்ப் வந்துருது. அதே மாதிரி டிஆர்எல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு இன்னுமே லுக் அந்த யூனிக்னஸ் டிசைன்ஸ் வந்து இருக்கு. அப்படியே இந்த சைடு லுக் எல்லாமே லைவா பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்டோட கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு டயருமே புத்தம் புது டயர் தாங்க போட்டுக்கிறாங்க. வீலை பொறுத்தளவுக்கு அலாய்வில் ஆல்பா அப்படிங்கறதுனால ஒரு அலாய்வில் டைப்ல வந்து வரும். வண்டியோட சைட் லுக்ல இருந்து அப்படியே நான் உங்களுக்கு பேக் சைடோட வியூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பேக் சைடு பொறுத்தளவுக்கு rear defogger, back wiper, reverse camera, reverse sensor இருக்கிற ஆப்ஷன் எல்லாமே இதுல தாங்க வரும். ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு வண்டி. எல்லா டயருமே கான்டினென்டல் டயர், முக்கியமா கான்டினென்டல் டயர் பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ பட்டன் தான் வண்டி அன்லாக் ஆயிருச்சு. இப்போ உள்ள இன்டீரியரை பாருங்க. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வரும், பட்டன் ஸ்டார்ட் வரும், அலாய்வில் வரும், ஏபிஎஸ் வரும், ஏர்பேக் வந்துடும். டேஷ்போர்டோட வியூவை பாருங்க, டியூல் ஏர்பேக் வந்துருது, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கு. வண்டி ஓவரால் கிலோமீட்டர் பார்க்கலாம். ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஆயிரம் வந்து ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். அந்த சைடு வியூலாம் பாருங்க, சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க.
Floor mat, cut mat, so இந்த மாதிரி நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்கங்க. பேக் சைடு வியூ பாருங்க. ரியர் சீட்டோட சைடு பாருங்க. அந்த சைடு அந்த ஆம்ரெஸ்ட் அந்த வைக்கிற இடம், அந்த டோர் பேட்லாம் பாருங்க. அதனுடைய வியூவே அந்த லுக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே இருக்கு. பேக்ல இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட வியூ காமிங்க. டாப் அப்போசர்லாம் நல்லா கிளீனா தாங்க இருக்குது. Baleno நிறைய பேர் கேட்ட வண்டி இன்னைக்கான அப்டேட்ல வந்து இருக்குது. இந்த baleno வேணும் அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நாலு டயர் புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. முக்கியமா இந்த வண்டி ஆல்ஃபா டாப் அண்ட் மாடல். வண்டியை மிஸ் பண்ணாம நேரில் விசிட் பண்ணுங்க. குயிக்காக வந்து கால் பண்ணி இந்த வண்டியை வந்து பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு இப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் லைக் எதிர்பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய லைக்கை வந்து தெரிவிக்க விடுங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.